வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, டபுள் டபிள்யூ வந்து ஒரு மோசமான ஒரு முடிவை வந்து இப்போ வந்து எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் வந்து நம்மளுடைய John Cena வந்து டபுள் டபிள்யூலேருந்து ஃபைவ் இயர் கான்ட்ராக்ட் வந்து சைனிங் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. இதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது ட டபுள் டபிள்யூவோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி பேப்பர் எது அப்படின்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட். அதாவது டிசம்பர் பதிமூணாம் தேதி வந்து இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து நடக்க போகுது. இதில் வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டாரான ஒபாமா ஃபேமே விசஸ் நம்மளுடைய கோடி ரோட்ஸுக்கான undisputed W W champions match நடக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு டிசிஷன் கேட்டால் ஒரு ஒஸ்ட்டான ஒரு டிசிஷன் அப்படின்னு நான் சொல்லுவானாலும், இதே வந்து ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து இப்போ வந்து ஃபேன்ஸ் வந்து தெரிவிக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதே நம்முடைய பிரான் பேக்கர் இருக்கான்னா, பிரான் பேக்கர் வந்து என்எக்ஸ்டிலேருந்து மெயின் ராஸ்டருக்கு வந்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. ஆனாலும் இப்போ இதே நம்முடைய பிரான் பேக்கருக்கு வந்து இதே ஜனவரி அஞ்சாம் தேதி நடக்க போகிற அந்த மண்டே நைட்டால் தான் நம்முடைய பிரான் பேக்கர் விசஸ் நம்முடைய சிஎம் பங்குக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து அந்த ஒரு டபுள் டபிள்யூ அதாவது மெயின் சாம்பியனுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி தான் தர போகிறாங்க. இந்த வா இந்த வாய்ப்பு வந்து தர்றதுக்கே டபுள் டபிள்யூக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா இதே பிரான் பேக்கருக்கு வந்து மெயின் ராஸ்டருக்கு வந்து இப்போ வந்து ஐசி டைட்டிலாக வின் பண்ணியிருக்காரு. ஆனாலும் மெயின் டைட்டிலை வந்து கொடுக்கறதுக்கே டபுள் டபிள்யூக்கு வந்து ஒன்றரை வருஷம் வந்து தேவைப்பட்டுச்சு. ஆனால் இதே என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டாரான ஒபாமா ஃபேமேவோட அந்த டைட்டில் இருக்குல்ல, என்எக்ஸ்டி டைட்டில், அதை வச்சிருந்தாலும் நம்முடைய ஒபாமா ஃபேமேக்கு வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து அதாவது நம்முடைய கோடி ரோட்ஸ் வச்சிருக்க அந்த அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ டைட்டிலுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து தர்றாங்க. இது வந்து ஒரு ஒஸ்ட்டான ஒரு டிசிஷன். இதே வந்து ஒபாமா ஃபேமேவை தவிர டபுள் டபிள்யூவில் மெயின் ராஸ்டரில் சூப்பர் ஸ்டாரே இல்லையா? ஏன் இதே கோடி ரோட்ஸ் இருக்கார்ல, கோடி ரோட்ஸ் வந்து அதாவது நம்முடைய ராண்டி ஓட்டன் இருக்கார்ல, ராண்டி ஓட்டன் வந்து ரிட்டன் கொண்டுட்டு வாங்க. ரிட்டன் கொண்டு வந்து நம்முடைய கோடி ரோட்ஸுக்கும் நம்முடைய இதே நம்முடைய ராண்டி ஓட்டனுக்கான undisputed W W champion match கூட நடத்தலாம். ஏகப்பட்ட சூப்பர் ஸ்டார் வந்து இதே மெயின் ராஸ்டர்லேயே இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து எதுக்காக வந்து நீங்கள் வந்து என்எக்ஸ்டியில் இருக்க ஒபாமா ஃபேமை வந்து நீங்கள் வந்து எந்த காரணத்தினால நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க? இது வந்து ஒரு ஒஸ்ட்டான ஒரு டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நம்முடைய ஃபேன்ஸ் வந்து சொல்கிறாங்கன்னு கேட்டால் அது உண்மையானு கேட்டால் நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா இதே வந்து எப்படி சொல்கிறேன்னா, அப்படி கோடி ரோட்ஸுக்கு டபுள் டபிள்யூ வந்து சொம்படிக்கிறாங்கன்னா இது கரெக்டான ஒரு டிசிஷன். அது இல்லாமல் ஏன்னா இதே வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் கூட மோதுற ரெஸ்லர்ஸ் எல்லாமே ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு மொக்கையான ஒரு ரெஸ்லராக வச்சு தான் நீங்கள் வந்து மேட்ச் பண்ணுவீங்களா? இதே இதே ஒரு டாமினான ஒரு ரெஸ்லரை வச்சு நீங்கள் வந்து கோடி ரோட்ஸுக்கு வந்து மேட்ச் கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் வந்து கேட்குறாங்க. இது வந்து கேட்குறது உண்மையிலே ஒரு கரெக்டான ஒரு கேள்வி தான். இப்போ வந்து சாட்டர்டே நைட் மினி வந்து ஒபாமா ஃபேமே நம்முடைய கோடி ரோட்ஸ்க்கான undisputed W W champions match நடக்க போகுது. இந்த மேட்ச் வந்து எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, இந்த மேட்ச் வந்து எத்தனை பேர் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு டிசிஷன் அப்படிங்கிறது ஒரு ஒஸ்ட்டான ஒரு டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நான் சொல்லுவேன். உங்களோட ஒப்பீனியன் பட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராயல் ரம்பிளை வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸாக வந்து வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி பெட்டிங் ஆட்ஸ் வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ரோமன் ரெயின்ஸுக்கு ஃபேவராக வந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் நம்மளுடைய எல்ஏ நைட் கூட அதிகமாக இருக்காது. அதில் நம்முடைய சேமிசன் அப்படிங்க ஆல்மோஸ்ட் இருக்கானாலும் இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்னன்னா, அதாவது நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராயல் ரம்பிள் வந்து யார் வின் பண்ணுறதுக்கான பெட்டிங் ஆட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்முடைய Roman Reigns, Bron Breakker, Sami Zayn, Gunther, அதுக்கப்புறம் நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டு, டாமினிக் மிஸ்டீரியோ அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் வைஸ் வந்து இருக்காரு. இதில் வந்து அதிகமாக ஃபேவராக யார் இருக்கான்னா நம்முடைய ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான் இருக்காரு. ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணி இப்போ நம்முடைய சிஎம் பங்கையோ இல்லை நம்முடைய கோடி ரோட்ஸையோ வந்து சேலஞ்ச் பண்ணி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அகைன் சாம்பியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஒரு டைட்டிலுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து தரப்போகிறாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி. அது இல்லாமல் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வேர்ல்டு டைட்டிலுக்காக போக போகிறாரா, இல்லை அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ டைட்டிலுக்காக போக போகிறாரா, இல்லை இந்த ரெண்டு டைட்டில் வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து எந்த டைட்டிலுக்காக பட் மோதினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிஎம் பங்க் வச்சிருக்க அந்த வேர்ல்டு டைட்டிலுக்காக நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணி நம்முடைய சிஎம் பங்க் வச்சிருக்க அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியனுக்காக ஒரு ஃபியூடு போய் அந்த டைட்டிலை வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்னஸாக அந்த டைட்டிலுக்கு கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் வந்து அந்த ஒரு டைட்டிலுக்காக நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கொடுத்தா தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த வேர்ல்டு டைட்டில் இருக்குன்னா அது இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்னா அது கண்டிப்பாக அது நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸால் கண்டிப்பாக முடியும், அவரால் மட்டும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உமன்ஸுக்கான ராயல் ரம்பிளை வந்து இந்த ரெஸ்லர் தான் வந்து இந்த குறிப்பிட்ட இந்த ரெஸ்லர் தான் வந்து வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமான பெட்டிங் ஆட்ஸ் வந்து இதுலேயும் போய்கிட்டு இருக்கு. அது யார் அப்படின்னா வேறு யாருமே இல்லை, நம்மளுடைய பியாங்கா பிளேயர் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உமன்ஸுக்கான அந்த ராயல் ரம்பிள் வந்து வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக பெட்டிங் ஆட்ஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. நம்பர் ஒன் பிளேஸில் வந்து யார் இருக்காங்கன்னா நம்முடைய பியாங்கா பிளேயர் இருக்காங்க. ரெண்டாவது வந்து நம்முடைய லிவ் மார்கன், மூணாவது வந்து நம்முடைய ராக்ஸன் பேரிஸ், அதுக்கப்புறம் நாலாவது இடத்துல வந்து நம்முடைய ஏஜேலி, அதுக்கப்புறம் வந்து லயாரா வால்கிரி அப்படிங்கிற மாதிரி இதுவும் வந்து ஒரு ஆர்டர் வைஸாக இருக்கானாலும் இதே நம்முடைய பியாங்கா பிளேயர் வந்து இன்ஜுரி காரணமாக வந்து போனவங்க தான் இன்னும் வந்து நம்முடைய பியாங்கா பிளேயர் வந்து ரிட்டர்ன் ஆகலை. அவங்களோட இன்ஜுரி எல்லாமே வந்து மெடிக்கலி வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஆனாலும் இவங்க வந்து இப்போ ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து இப்போ எந்த விதமான பேப்பரையும் இல்லை. இதே சாட்டர்டே நைட் மெயின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட லாஸ்ட் பேப்பரையும் அப்படிங்கிற மாதிரி பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ராயல் ரம்பிள் வந்து உமன்ஸுக்கான அந்த ராயல் ரம்பிள் வந்து நம்மளுடைய பியாங்கா பிளேயர் தான் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. அப்படி ஒருவேளை நம்முடைய பியாங்கா பிளேயர் வந்து அந்த ராயல் ரம்பிளை வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்முடைய பியாங்கா பிளேயருக்கும் நம்மளுடைய இப்போ இருக்காங்க அது லயரா வால்கிரியா இருக்காங்கல்ல அவங்களுக்கான உமன்ஸுக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன் மேட்ச் கூட நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே உமன்ஸுக்கான அந்த ராயல் ரம்பிளை வந்து உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி யார் வின் பண்ணால் நல்லாயிருக்கும்? அதாவது நம்முடைய பியாங்கா பிளேயரே வந்து வின் பண்ணால் நல்லாயிருக்குமா, இல்லை உங்களோட ஒப்பீனியன் படி எந்த ரெஸ்லர் உமன் ரெஸ்லர் வந்து வின் பண்ணால் நல்லா? ஜான்சினாவை எத்தனை பேர் வந்து மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஜான்சினா வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து மிஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்முடைய ஜான்சினா வந்து சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் வந்து அவரோட கடைசி மேட்சை வந்து விளையாட போகிறாரு. யாருக்கு அகேன்ஸ்டாக கேட்டால் நம்முடைய ரிங் ஜெனரல் கும்தர் கூட வந்து நம்முடைய ஜான்சன் வந்து அவரோட லாஸ்ட் மேட்சை வந்து விளையாட போகிறாரு. ஆனாலும் இதில் வந்து நம்முடைய கும்தர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நான் வந்து கண்டிப்பாக வந்து John Cena வந்து டேப் அவுட் பண்ண வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக வந்து நம்முடைய கும்தர் வந்து சொல்கிறாரு. ஆனாலும் நம்மளுடைய John Cena வந்து டேப் அவுட் பண்ணுவாரான்னு கேட்டால் டேப் அவுட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான், அது கிடையாது தான். ஏன்னா இதே நம்முடைய பழைய John Cena வந்து நம்ம கும்தர் இன்னும் பார்க்கல அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா இதே பழைய John Cena வந்து நம்முடைய கும்தர் பார்த்துருந்தானா இந்த மாதிரிலாம் நம்முடைய கும்தர் வந்து பேச மாட்டார். என்னன்னா என்ன தான் வந்து எவ்வளோ தான் கஷ்டமாகவே இருந்தாலும் சரி அதை வந்து தாங்கிக்கிட்டு அந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணுவாரே தவிர, ஆனால் என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி டாப் அவுட்லாம் பண்ணவே மாட்டார். இதே ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அந்த ஒரு காலகட்டத்திலாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய சித்ரோன்ஸுக்கும் நம்முடைய ஜான்சனாக்கான அந்த ஒரு ரைவல்வரி, அதுக்கப்புறம் நம்முடைய ராக்குக்கு நம்மளுடைய அந்த ஒரு ரைவல்லாம் பார்த்தோன்னா உண்மையிலுமே அசந்து போயிடும். ஏன்னா எந்த ஒரு மேட்ச்லையுமே நம்முடைய John Cena வந்து இன்ன வரைக்கும் டேப் அவுட் அப்படிங்கிறது வந்து பண்ணவே இல்லை. ஆனாலும் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நம்முடைய கும்தர் வந்து பண்ணலை பார்க்கல அப்படிங்கிறதான் உண்மை. ஆனாலும் நம்முடைய கும்தர் வந்து இப்போ வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து அதாவது நீங்கள் சொல்கிறீங்க மாதிரி அதாவது கோல்டு பர்க்கே வந்து நான் தான் வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ணேன், அதே மாதிரி ஒன்றை வந்து நான் வந்து டேப் அவுட் முறையில் வந்து ஐயோயோ என்னால் முடியல என்னை விட்டுரு கும்தர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உன்னை வந்து நான் டேப் அவுட் பண்ண வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு ஜான் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய கும்தர் வந்து இப்போ வந்து நம்முடைய John Cena கிட்ட வந்து சவால் விட்டுருக்காரு. நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம், நம்முடைய John Cena வந்து என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி டேப் அவுட் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து நம்முடைய கும்தர் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. உங்களோட ஒப்பீனியன் படி ஜான்சன் வந்து டேப் அவுட் பண்ணிடுவாரா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த லாஸ்ட் மேட்ச் ஜான்சனோட அந்த லாஸ்ட் மேட்ச்சில் வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து நம்முடைய ஜான்சனாக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியோட வழி அனுப்புவாங்களா இல்லை ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியோட நம்முடைய John Cena வந்து வழி அனுப்புவாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வந்து ரெண்டாவது விஷயம், அதாவது நம்முடைய ஜான்சனாவை வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து ஃபைவ் இயர் கான்ட்ராக்ட் வந்து இப்போ வந்து நம்முடைய John Cena கிட்ட வந்து சைனிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வந்து நம்முடைய John Cena வந்து ஒரு ஃபைவ் இயர் கான்ட்ராக்ட் வந்து சைனிங் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வந்து சைனிங் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது என்ன ப்ரோ நீ தான் சொல்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட John Cena வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு, இப்போ என்ன வந்து நீ புதுசாக ஒரு கதையை சொல்கிற, அதாவது திரும்பி வந்து ஃபைவ் இயர் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணுறாரு அப்படின்னா திரும்பி வந்து John Cena வந்து ரெசல் பண்ண போகிறாரான்னு கேட்டால் ரெசல்லாம் பண்ண மாட்டார். ஆனாலும் நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து எப்போ கூப்பிட்டாலும் நம்முடைய John Cena வந்து கண்டிப்பாக தட்டாமல் நம்முடைய John Cena வருவார். ஆனாலும் நம்முடைய John Cena வந்து மேட்ச் மட்டும்தான் விளையாட மாட்டாரே தவிர மற்றபடி நம்முடைய டபுள் டபிள்யூக்கு வந்து விசுவாசமாக இருப்பார். டபுள் டபிள்யூ வந்து அவரால் உதவி வேணும், அதாவது John Cena உன்னோட உதவி எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறப்ப நம்முடைய John Cena வந்து கண்டிப்பாக வந்து டபுள் டபிள்யூக்கு வந்து சேவை செய்வார். ஆனாலும் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் என்ன அப்படின்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து டபுள் டபிள்யூ இருக்க ஆல்மோஸ்ட் ஒரு சூப்பர் ஸ்டார்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதாவது கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சைனிங் பண்ணி வச்சுக்கோங்க. இதே நம்மளுடைய அண்டர்டேக்கர் இருக்கா அப்படின்னா அண்டர்டேக்கர் வந்து டபுள் டபிள்யூ வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே ஆனாலும் இதே நம்ம அண்டர்டேக்கர் இருக்காங்கன்னா அவர் வந்து டபுள் டபிள்யூல தான் ஒர்க் பண்ணார். ஆனாலும் டபுள் டபிள்யூ விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாலும் அவர் வந்து வெளி ரெஸ்லிங் கம்பெனிக்கு போய் எங்கே போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக டபுள் டபிள்யூ என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வேலைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணி அவங்கள வந்து வெளி ரெஸ்லிங் கம்பெனிக்கு போகாமல் டபுள் டபிள்யூக்குள்ளேயே இருக்கிற மாதிரி வந்து ஒரு கான்ட்ராக்டை வந்து சைனிங் பண்ணிக்குவாங்க. அது வந்து வெளி ரெஸ்லிங்க்கு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய டபிள்யூ டபிள்யூ வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி சேம் டு சேம் வந்து நம்முடைய ஜான்சனாக்கு வந்து இப்போ வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறீங்க, ஆனாலும் நீங்கள் வந்து டபிள்யூ டபிள்யூட அந்த ஒரு கான்ட்ராக்டே இருங்க. அதாவது டபிள்யூ டபிள்யூ ஏதாவது ஒரு சின்ன ஒரு அது ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்டோரியில் மூவ் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து நம்முடைய ஜான்சனாவை வந்து டபுள் டபிள்யூக்குள்ளேயே, அதாவது டபுள் டபிள்யூ அவ்வளோதான், இதை விட்டு வெளியில் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கோட்டை போட்டு இதில் வந்து உங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட்டு, இதில் வந்து இந்த ஃபைவ் இயர்ஸுக்கு நீங்கள் கான்ட்ராக்ட், இந்த கான்ட்ராக்டை வந்து நீங்கள் வந்து சைனிங் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் வேலை எந்த ஒரு ரெஸ்லிங் கம்பெனிக்குமே போகக்கூடாது, நீங்கள் வந்து எங்களோட ஒரு ப்ராடக்ட், எங்களோட ஒரு எப்படி சொல்கிறேன், இந்த ஒரு ப்ராடக்ட்டை வந்து எங்களுக்கு மட்டும் தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இது சேல்ஸ் அப்படிங்கிறத விட ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு ரெஸ்பெக்ட்னு சொல்லிக்கலாம், ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் நமக்கு நாமே ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கலாம். ஆனாலும் நம்முடைய ஜான்சன் வந்து ஃபைவ் இயர் கான்ட்ராக்ட் வந்து சைனிங் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பட் சொல்ல போகிறது அது அஃபிஷியலி இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஆனாலும் நம்முடைய ஜான்சனா வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகினாலும் ஃபைவ் இயர் கான்ட்ராக்டில் வந்து திரும்பி நம்முடைய டபுள் டபிள்யூலே தான் நம்முடைய ஜான்சன் வந்து ஒர்க் பண்ண போகிறாரு. அதாவது பேக் ஸ்டேஜில் வந்து ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து நம்முடைய ஜான்சனாக்கு வந்து சப்போர்ட்டிங்காக ஒரு டபுள் டபிள்யூக்கும் நம்முடைய ஜான்சனாக்குமான ஒரு ஒப்புதல் வந்து இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் நம்முடைய ஜான்சனாவை வந்து வெளி ரெஸ்லிங் கம்பெனிக்கு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து எல்லா ரெஸ்லருக்குமே பண்ணுவாங்க. இது நம்முடைய ஸ்டோன் கோல்டாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய ராக்காக இருக்கட்டும், நம்முடைய அண்டர்டேக்கருக்கு எல்லா ரெஸ்லருக்குமே இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதே சேம் டு சேம் வந்து இப்போ வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து நம்முடைய ஜான்சனாக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதனால இன்னமும் நம்முடைய அஞ்சு வருஷத்துக்கிட்ட வந்து நம்முடைய ஜான்சனா வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் டபுள் டபிள்யூ கிட்ட தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு அஃபிஷியலான ஒரு நியூஸ் வந்து இப்போ வந்து டபுள் டபிள்யூ தரப்புன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் எத்தனை பேத்துக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம.